அனைவருக்கும் இனிய நமஸ்காரம். ஆன்மீக ஆஸ்ட்ரோ டிவி நேயர் பெருமக்கள் மற்றும் நமது வாடிக்கையாளர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க நடுவில் ஒரு கொஞ்ச நாளாக வந்து நம்மளோட நேரடி வீடியோ அப்படிங்கிறது வந்து ஒரு 1 மந்த்துக்கு பக்கம் போடல, ஷார்ட்ஸில் தான் போட்டுட்டு இருந்தோம் நேரமின்மை காரணமாக. நம்மளுடைய வாடிக்கையாளர்களின் மற்றும் நம்ம சேனலோட சப்ஸ்கிரைபரோட வேண்டுகோளுக்கு இணங்க போர்டில் போட்டு வீடியோஸ் எடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து தொலைபேசி வாயிலாக கேட்டிருந்தீங்க. அவர்களின் கோரிக்கைகளுக்கு ஏற்ப கிரகத்தை போட்டு போர்டில் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி ஜோதிடம் அறியாத நபர்களுக்கும் பயன்பெறக்கூடிய வகையில் இந்த வீடியோ அப்படிங்கிறது இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் இருக்கக்கூடிய இடம், உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் எங்கே இருக்குதுன்னு பார்த்து அந்த அமைப்புக்கு திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கையில் டக்குன்னு பண்ணலாமா இல்லை லேட் மேரேஜ் தான் சிறப்பாக அப்படிங்கிறத பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். மேசத்திலிருந்து மீனம் வரைக்கும் 12 ராசிகளில் சனி பகவான் எங்கே இருந்தாலும் அதற்குண்டான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். உங்கள் லக்னம் மேச லக்னம். மேச லக்னத்தில் பிறந்த நபர்களுக்கு சனி பகவான் இந்த இடத்துல இருந்துட்டாக்கா நீங்கள் எதையுமே பார்க்க வேண்டியதில்லை. உங்களுக்கு ஜோதிடம் தெரியணுங்கிற அவசியமும் இல்லை. நீங்கள் உங்களோட லக்னம் எது அப்படின்னு பாருங்கள். இந்த 12 இடத்துல லா அப்படின்னு போட்டிருப்பாங்க, இல்லைன்னா லக்குன்னு போட்டிருப்பாங்க, லக்னம்னு போட்டிருப்பாங்க. உங்கள் ஜாதகத்தை எடுத்து இந்த மேச ராசியில் லக்னம் அப்படின்னு வந்துச்சுன்னா அடுத்தது மற்ற கிரகங்கள்லாம் எங்கே வேணாலும் இருக்கலாம். உங்களோட ஜாதகத்தில் இந்த லக்னத்துக்கு இந்த கும்ப வீட்டில் இந்த இடத்துல இங்கேருந்து 1 2 3 மூணாவது வீட்டில் இந்த இடத்துல இது கும்பராசின்னு பேர். இந்த கும்பத்தில் சனி பகவான் இருக்கக்கூடிய நபர்களுக்கு திருமண விஷயத்தில் சற்று தாமதமாக திருமண அமைப்பு அப்படிங்கிறது நல்லது. இப்போ ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் மேச லக்னம் மேசராசியில் பிறந்திருக்கிறாங்க, அவர்களுக்கு சனி பகவான் இப்படி இருக்குது அப்படின்னாக்கா இந்த பெண்ணுக்கு திருமணம் ஆகிட்டு இருக்குது சார், சீக்கிரம் பரிகாரம் சொல்லுங்க சார், வழிபாடு ஏதாவது ஒரு பரிகாரம் சொல்லுங்க சார் அப்படின்னு ஜாதகங்கள் நமக்கு அனுப்புனீங்கன்னாவே நம்ம சொல்ற முதல் பரிகாரமே தாமதமாகிறது சிறப்பு, தாமதித்து திருமணம் செய்வது தான் முதல் பரிகாரமே. அதனால நீங்க வந்து செலவு பண்ணிட்டு இருக்காதீங்க.
கொஞ்சம் வெயிட் பண்ணி தாமதமாக திருமணம் செஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்றது தான் நம்மளோட முதல் பரிகாரம். அப்போ இந்த மேச லக்னத்தில் பிறந்து சனி பகவான் இங்கே கும்பராசியில் இருக்கக்கூடிய நபர்கள் தாமத திருமணம் செய்து கொள்வது மிக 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 அவசியம். அப்படி தாமதம் இல்லாமல் காலாகாலத்தில் திருமணம் சின்ன வயசுலேயே நடந்துருச்சு சார், 19 முடிஞ்சது, 20ல் நடத்தினேன், 21ல் நடத்தினேன் அப்படின்னா இவர்களுக்கு பிடிக்காம எண்ணத்திற்கு மாறான திருமண வாழ்க்கை அமையக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது கட்டாயம் ஏற்படும். அதே போல இந்த சனி பகவான் இங்க இருக்கக்கூடிய சதய நட்சத்திரத்துல இருந்தாலும் இந்த லக்னமா இருந்து சனி பகவான் இங்கிருந்து இந்த சனி பகவான் சதய நட்சத்திரத்துல இருந்தா அவசரப்பட்டு திருமணம் செஞ்சீங்க அப்படின்னாக்கா அவர்களுக்கு அந்த திருமண பந்தத்தை கொடுத்து அவர்களை வாழ்க்கையில ஒரு வழி பண்ணாம விடல அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை, எனக்கு திருமணமாகி திருமணத்தினால பலவிதமான கொடுமைகளை அனுபவித்து விட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த ஃபர்ஸ்ட் சொன்னது வந்து லக்னம் இங்கிருந்து சனி பகவான் இங்கிருந்தாலே திருமணம் லேட்டா பண்ணிக்கிறது நல்லது. செகண்ட் பாயிண்ட்ங்கிறது மேச லக்னமா இருந்து சனி பகவான் இங்க இருக்கக்கூடிய சதய நட்சத்திரத்திலேயே நின்றுச்சு. ஏன்னா இங்க பூரட்டாதி சதயம் அவிட்டம்லாம் இருக்குது, அதுல சதய நட்சத்திரத்திலேயே நின்றுச்சு அப்படின்னாக்கா அவர்களுக்கு கட்டாயம் திருமணத்தை நடத்தி வைத்து கொள்ளக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. கவனமா இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். மேச லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இந்த அமைப்பு. அதுக்கு அடுத்தது ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் இந்த மீன ராசியில இருக்கக்கூடிய அமைப்பு. சனி பகவான் இங்க இருக்கக்கூடிய மீன ராசியில இருந்தாலே இந்த ரிஷப லக்ன நபர்கள் தாமதமாக திருமணம் செய்து கொள்வது. ரிஷப லக்னம் ராசி இரண்டாம் தரம், லக்னம் வந்து முதல் தரம். ரிஷப லக்னத்தில் இருக்கிறவர்கள் இந்த திருமணத்தை வந்து இந்த அமைப்பு இந்த இடத்துல சனி பகவான் இருந்தாரு அப்படின்னாக்கா நீங்க வந்து தாமதமான திருமணத்தை செய்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம். அப்படி இல்லை அப்படின்னாக்கா நாம் சொன்ன மாதிரி என்ற அவர்களுடைய எண்ணத்திற்கு விருப்பத்திற்கு மாறான திருமண அமைப்பு ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வந்து இவர்களுக்கு உண்டு. அதே போல தனுசு லக்னம், உங்களோட லக்னம் தனுசு லக்னமாக இருந்து உங்களுக்கு சனி பகவான் இப்படி உச்சமா இருந்தாக்கா தனுசு லக்னமா இருந்து சனி பகவான் இப்படி உச்சமா இருந்தாலும் திருமணத்தை தாமத திருமணம் செய்து கொள்வது சிறப்பு. அதே போல கூட்டு சேர்ந்து தொழில் செய்கிறேன், எங்கள் பையன் வந்து காலேஜ் படித்து முடிச்சுட்டு வந்துட்டான் சார், அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து கூட்டாக ஒரு தொழில் செய்கிறாங்க, இல்லை நாங்கள் ஏற்கனவே கூட்டு தொழில் செஞ்சுட்டு இருக்கிறோம், அந்த கூட்டு தொழிலில் அந்த கன்சர்னில் நம்ம பையனை கொண்டுட்டு வரலாமா அப்படின்னா இந்த தனுசு லக்னத்திற்கு சனி பகவான் இப்படி உச்சமாக இருந்துச்சுனாக்கா இளம் வயதிலேயே அந்த கூட்டு தொழிலில் போகக்கூடாது. அதே போல் திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் லேட்டாகி திருமணம் பண்ணிக்கிறது தான் இவங்களுக்கு சிறப்பான அமைப்பாக இருக்கும். இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது, இதே தனுசு லக்னத்திற்கு இங்க இருக்கக்கூடிய சனி பகவான் இந்த ராசியில இருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரத்துல சனி பகவான் இருந்துச்சுனாக்கா சீக்கிரம் திருமணம் பண்ணி வச்சாலுமே தொந்தரவு கடுமையாக இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதை கொடுக்கும். பொதுவா இந்த சனி பகவான் இங்க சுவாதி நட்சத்திரத்துல இருந்து ராகு பகவான் இங்க இருந்துச்சுன்னா கட்டாயம் இவர்களுக்கு திருமண காலதாமதம் ஆகக்கூடிய அமைப்பு அல்லது நேரம் காலத்திலேயே கொடுத்துச்சுனாக்கா திருமணத்தை நடத்தி வைத்து கொள்ளக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது நடக்கும். இந்த அமைப்பு இருந்துச்சுன்னா காலாகாலத்தில் நடக்க வேண்டியது இவர்களுக்கு நடக்காது. அதை அவசரப்பட்டுக்கிட்டு போய் அந்த பரிகாரம் பண்ணி இந்த பரிகாரம் பண்ணி திருமணத்தை நடத்துறேன்னு நடத்தக்கூடாது. அதுக்கு அடுத்தது மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சனி பகவான் இங்க இருந்துச்சு அப்படின்னாக்கா மகர லக்னத்தில் சனி பகவான், மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சனி பகவான் இந்த விருச்சிக ராசியில் இருந்தாலும் நீங்கள் அவசரப்பட்டு திருமணத்தை செய்தால் உங்களுடைய எதிர்பார்ப்பிற்கு எண்ணத்திற்கு மாறான திருமண வாழ்க்கையை கொடுத்து சில அசௌகரியங்களை சந்திக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அதுக்கடுத்தது காற்று ராசி. இந்த லக்னத்துல பிறந்திருக்கிறீங்க, இந்த லக்னத்துல மிதுன லக்னத்துல பிறந்திருக்கிறீங்க. சனி பகவான் மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சனி பகவான் இப்படி நீச அமைப்புல இருந்தாலும் இவர்கள் கட்டாயம் அவசரப்பட்டு திருமணத்தை செய்யக்கூடாது. காலதாமதமான திருமணத்தை செய்தால்தான் அவர்களின் திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு. சார் கொஞ்சம் லேட்டாக பண்ணிட்டேன் சார், எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ஒரு 25க்குள்ளேயே நடந்துருச்சு, எனக்கு தான் 27க்கு அப்புறம் நடத்தணும், 29க்கு அப்புறம் நடத்தணும்னா அவர்கள் வீட்டில் இளமையில் நடந்தவர்களை விட இவர்களின் திருமண வாழ்க்கை சிறப்பாக போய் திருமண பந்தத்தில் நல்ல வாழ்க்கையை நல்ல முறையில் அனுபவிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சனி பகவான் இங்கே நீசமாக இருந்துச்சுன்னா இந்த அமைப்பு வந்து உண்டு. அப்போ லேட் மேரேஜ் பண்ணிக்கிறது இந்த மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு நல்லது. இன்னொன்று, அடுத்த காற்று ராசி கும்பலக்னம். கும்பலக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சனி பகவான் இங்க இருக்கக்கூடிய கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சனி பகவான் இங்க இருந்துச்சு அப்படின்னாலும் இந்த கும்பலக்ன கும்பராசிக்காரர்கள் திருமணத்தை தாமதமாக திருமணத்தை நடத்தி கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம். அதுக்கடுத்தது இன்னொரு காற்று லக்னம் துலா லக்னம். துலா லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் இங்க இருக்கக்கூடிய அமைப்பு. சனி பகவான் இங்க இருந்துச்சு அப்படின்னாக்கா நீங்க திருமண பந்தத்தை இவர்களும் அவசரப்பட்டு முடிவெடுத்து செயல்படுத்தக்கூடாது. இந்த ஜாதகர்களுக்கு ஒரு பரிகாரமா முன்கூட்டியே ஜாதகத்தை வெளியிட்டு ரொம்ப நாளைக்கு ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிறதும் ஒரு பரிகாரமாக இருக்கும். இது போன்ற பல பரிகாரங்கள் இவர்களுக்கு உண்டு. அப்படி அவசரப்பட்டு பண்ண வேண்டிய சூழ்நிலை இருந்தாலும் அந்த செய்யக்கூடிய திருமணம் சிறப்பாக நடைபெறணும், அந்த செஞ்ச திருமணத்தினால இவர்களுக்கு நல்ல வாழ்க்கை அமையணும் அப்படிங்கிறதுக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது உண்டு. அதுக்கு அடுத்தது கடகலக்னம். கடகலக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சனி பகவான் இந்த ராசியில இருந்துச்சு அப்படின்னாக்கா, கடகத்தில் பிறந்தவர்களுக்கு சனி பகவான் ரிஷப ராசியில இருந்துச்சு அப்படின்னாக்கா உங்களோட ஜாதகத்தை எடுத்து வச்சு சனி எங்க இருக்குதுன்னு பாருங்க, உங்க லக்னம் எங்க இருக்குதுன்னு பாருங்க. உங்களோட லக்னம் எந்த 12 லக்னங்களுக்கு இப்போ நம்ம சொல்ல போறோம். 12 லக்னங்களுக்கு சனி பகவான் அந்த சொல்லக்கூடிய இடத்துல இருந்துச்சுன்னா தாமதமான திருமணம் தான். ஏற்கனவே நாங்கள் சின்ன வயசுலேயே திருமணம் பண்ணிட்டோம், அவர்களுக்கு இப்போ வாழ்க்கை நீங்கள் சொல்கிற மாதிரி கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்குது, ஏற்கு மாறாக தான் இருக்குது, நான் ஒன்று சொன்னால் அவர் ஒன்று பண்ணுறாரு, நான் ஒன்று சொன்னால் என்னோட மனைவி ஒன்று பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய நபர்கள், அவர்களுக்கு ஏற்கனவே நடந்தவங்களுக்கு பரிகாரம் இருக்குது. வழிபாட்டு பரிகாரங்கள்ல அதை சரி செய்யக்கூடிய அமைப்புங்கிறது ஏற்கனவே திருமணம் நடந்தவங்களுக்கு முன்னாடி நடந்தாச்சு, இப்போ கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது சார், அதுக்கு தீர்வு சொல்லுங்கன்னா அதற்கு வழிபாட்டு பரிகாரங்கள் உங்கள் ஜாதகத்தை பார்த்து சொல்லக்கூடிய அமைப்புங்கிறது இருக்குது. ஆனால் இப்போ இதுவரை திருமணம் ஆகாத நபர்கள் இந்த அமைப்பில் நாம் சொல்லக்கூடிய அமைப்பில் இருந்தால் கொஞ்சம் லேட் மேரேஜ் பண்ணிக்கோங்க. தெரிஞ்சிருந்து அதை போய் செய்ய வேண்டிய அவசியங்கிறது இல்லை. இதுக்கு பரிகாரமே கொஞ்சம் லேட் மேரேஜ் அமைப்பு அப்படிங்கிறது. அப்போ கடகலக்னம் கடகராசியில் பிறந்தவர்களுக்கு சனி பகவான் ரிஷபத்தில் இருந்தால் லேட்டானா அதை பற்றி கவலைப்படாதீங்க, கொஞ்சம் லேட்டானாலும் நல்லதாக கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது கொடுக்கும். அதுக்கடுத்தது கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு கடகராசியில் சனி பகவான் இருக்கக்கூடிய அமைப்பு. கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு கடகராசியில் சனி பகவான் இருந்துச்சு அப்படின்னாலும் இவர்களுக்கும் அவசரப்பட்டு திருமணம் செஞ்சா இவங்களுக்கு பிடிக்காத வாழ்க்கை, அந்த நபருடன் ஒத்துப்போக முடியாத தன்மை, விருப்பத்திற்கு மாறான ஏடாகூடமான விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இவர்களுக்கு பொதுவாக உண்டு.
அதற்கு அடுத்தது மீன லக்னம். 12 லக்னமே இப்போ நம்ம சொல்லிட்டோம். மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலா, விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம் எல்லாமே சொல்லிட்டோம். இப்போ நிறைவாக 12வது லக்னம். இந்த 12வது லக்னம்னு சொல்லக்கூடிய மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சனி பகவான் இங்கே மகர ராசியில் சனி பகவான் இருக்கக்கூடிய நபர்கள், மகரத்தில் சனி பகவான் ஆட்சியாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு இவர்களோட திருமணம் அப்படிங்கிறது தாமதித்து திருமணத்தை செய்து கொள்வது மிகவும் சிறப்பான அமைப்பாக இருக்கும். இதை நீங்கள் திருமணம் இதுவரை செய்யாத நபர்கள் இதுபோல தாமதம் ஏற்பட்டால் அந்த தாமதித்து திருமணம் செய்து கொள்ளுங்கள். அல்லது திருமணம் ஏற்கனவே நடந்துருச்சு சார், எங்களுக்கு இந்த அமைப்பு இருக்குது, கிரக ரீதியாக ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருக்குது, அதே மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி வாழ்க்கை நிலைகள்லையும் இந்த மாதிரி கொஞ்சம் ஏடாகூடமான பிரச்சனை, சட்டலாட்டம், ஒத்துப்போகாத தன்மைகள் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பி வைத்து கட்டணத்துடன் அதற்கு தீர்வு அப்படிங்கிறது வழிபாட்டு நீங்கள் தான் போய் பண்ணிக்கிறதா இருக்கும். பரிகாரம் அப்படிங்கிறது வழிபாடு தான் நம்மக்கிட்ட பொறுத்த வரைக்கும். இந்த வழிபாடுகளை குறிப்பிட்ட இடங்களில் சென்று வழிபாட்டு முறைகளின் மூலமாக அந்த தோஷத்தை குறைத்து கொள்ளக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அதையும் செய்து கொள்ளலாம். இதுவரை திருமணம் நடக்காத இந்த 12 லக்னத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் இந்த அமைப்பு இருந்துச்சுன்னா கொஞ்ச நாளைக்கு ஜாதகத்தை பார்த்துருந்து தெளிவாக தேர்ந்தெடுத்து, அதே போல் இந்த மாதிரி இருக்கிறவங்க லேட் மேரேஜுங்கிறது ஒன்று, அவசரப்பட்டு வர ஜாதகத்தை மேட்ச் பண்ணிடக்கூடாது. கிரக பொருத்தங்கள் பார்த்துத்தான், நட்சத்திர பொருத்தங்களை மட்டும் பார்க்காமல் கிரக பொருத்தங்கள் ரெண்டு ஜாதகத்துக்கும் ஒரு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்களை இன்னொரு ஜாதகம் நீக்கி தரக்கூடிய அமைப்பில் அது அந்த மாதிரி பொருத்தம். எவ்வளவு தோஷங்கள் ஒரு ஜாதகத்தில் இருந்தாலும் அந்த ஜாதகருக்கும் திருமணம் நடக்கணும், அவங்களும் திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சிகரமாக இருக்கணும், அவர்களுக்கும் இறைவன் ஒரு இடத்த ஏற்படுத்தி வச்சிருப்பார். அப்போ அதை அறிந்து ஜோதிட ரீதியாக அறிந்து அந்த தோஷத்தை குறைக்கக்கூடிய ஜாதகத்துடன் அதை மேட்ச் செய்து வைத்தாலே அவர்கள் வாழ்க்கை மிகவும் வசந்தமாக, எந்த ஒரு தோஷங்கள் இருந்தாலும் அதோட அளவு அப்படியே குறைந்து வழிபாட்டின் மூலமாகவும் மற்ற இந்த கிரக இணைவுகள் வேலை செய்ய ஆரம்பித்து நல்ல சந்ததிகளை கொடுத்து குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் வாழ்க்கை மாறக்கூடிய அமைப்பும், திருமணம் செய்ததிலிருந்து வாழ்க்கை மாறக்கூடிய அமைப்பு என்பது கிடைக்கும். எனவே கிரக பொருத்தங்கள் பார்க்க வேண்டியது மிக மிக அவசியம் என்று கூறி இந்த அளவில் இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி, நமஸ்காரம். மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் என்றென்றும் நிறைகிறது. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம்பாவைக்குச் சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெருஞ்சென்னல்லூடு கையிலுகுல பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்தமிழை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய்.